அலெக்சாண்ட்ரா மேரி வின்ட்சர். அவருக்கு லில்லிபெட் என்ற பாசப்பெயர் சூட்டப்பட்டது. உலகையே ஆச்சரியப்பட வைத்த அந்த பச்சிளம் குழந்தை எதிர்காலத்தில் இங்கிலாந்தின் மிக நீண்டகாலம் ஆட்சி செய்த மகாராணி ஆவார் என்று யாரும் நினைக்கவில். எலிசபெத் சாதாரண அரச குடும்ப வாழ்க்கையுடன் வளர்ந்தார். சிறிய வயதிலிருந்தே பொறுப்பு உண. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டில் அவரது தந்தை ஜார்ஜ் we மறைந்ததும் இருபத்தைந்து வயதிலேயே எலிசபெத் மகாராணியாக போடப்பட்டார். அந்த பப்பூட்டல் நிகழ்ச்சி உலகமெங்கும் ஒளிபரப்பப்பட்டது. அவர் ஆட்சி செய்யும் நாடுகள் இங்கிலாந்து மட்டும் அல்ல, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற காமன்வெல்த் நாடுகளும். எழுபது ஆண்டுகளுக்கு மேல் நீண்ட ஆட்சி. உலக அரசியல், போர், தொழில்நுட்ப புரட்சி, விண்வெளி பயணம், இணைய யுகம் என பல மாற்றங்களை பார்த்தார். எப்போதும் அமைதியாக, சிரித்த முகத்துடன் மக்களை சந்தித்தார். த குவீன் எஸ் ஸ்பீச் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் மக்களிடம் தனது எண்ணங்களை பகிர்ந்தார். பல சவால்கள் இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு அனஸ் ஹாரபிலஸ் என அழைத்த வருடம், குடும்ப சிக்கல்கள், மகள் விவாகரத்து, வின்ட்சர் கோட்டையில் தீ விபத்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு பிரின்சஸ் டயானா மரணம், மக்களின் கோபத்தை அமைதியாக கையாண்டார். அனைத்தையும் கடந்து அரச குடும்பத்தின் மரியாதையையும் நாட்டின் ஒற்றுமையையும் காத்தா. இரண்டாம் உலகப் போர் சேவை நேரம் எட்டு நிமிடங்கள். இளவரசி எலிசபெத் இரண்டாம் உலகப் போரின்போது மக்களின் மனதை ஊக்கப்படுத்தும் உரைகள் வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்தில் அவர் ஆக்சிலரி டெரிட்டோரியல் சர்வீஸ் எனும் இராணுவ பிரிவில் சேர்ந்தார். அங்கு வாகனங்களை ஓட்டவும் இயந்திரங்களை பழுதுபார்க்கவும் பயிற்சி பெற்றார். இது அவரை சாதாரண அரசியாக அல்ல, மக்களோடு இணைந்த மனிதராக காட்டியது. திருமணம், குடும்பம் நேரம் எட்டு நிமிடங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழில் கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த பிரின்ஸ் பிலிப்பை மணந்தார். இந்த தம்பதியருக்கு நான்கு பிள்ளைகள் பிறந்தனர்: Charles, Anne, Andrew, Edward. Elizabeth பாசமான தாயாகவும் அதேசமயம் கடமை உணர்ச்சியோடு வாழ்ந்த அரசியாகவும் புகழ் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு மகாராணியாக உயர்வு நேரம் ஆறு நிமிடங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டில் அவரது தந்தை ஜார்ஜ் we மறைந்ததும் இருபத்தைந்து வயதிலேயே எலிசபெத் மகாராணியாக போடப்பட்டார். அந்த பப்பூட்டல் நிகழ்ச்சி உலகமெங்கும் ஒளிபரப்பப்பட்டது. அவர் ஆட்சி செய்யும் நாடுகள் இங்கிலாந்து மட்டும் அல்ல, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற காமன்வெல்த் நாடுகளும். பிரிட்டிஷ் வரலாற்றில் மிகவும் நீண்ட காலம் ஆட்சி செய்த மன்னி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு பிப்ரவரி ஆறு அன்று அரசி ஆனார். உலகம் முழுவதும் எழுபது ஆண்டுகளுக்கு மேல் ஆட்சி செய்து அரசியல், கலா. வலது நோக்கி காட்டும் விரல். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் இருபத்தொன்று அன்று பிறந்ததால் அவர் இருபதாம் நூற்றாண்டின் முக்கியமான வரலாற்று தலைவர்களில் ஒருவராக நினைவுகூரப்படுகிறார். செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று ஸ்காட்லாந்தின் பால்மோரல் கேசலில் மறைந்தார். அப்போது அவருக்கு தொன்னூற்றாறு வயது. காரணம் அவரது இறப்புக்கான அதிகாரப்பூர்வ காரணம் முதிய ஐ ஓல்ட் ஏஜ் என மருத்துவச் சான்றில் பதிவு செய்யப்பட்டது.
எலிசபெத் இரண்டு அவர்கள் இறப்பதற்கு முன்பாக சில மாதங்களாக உடல் நலம் குறைந்து பொது நிகழ்வுகளில் பங்கேற்க முடியாமல் இருந்தார். இறப்பு நேரம் அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடங்கள் பிஎம் யூகே நேரம் மரணம் நிகழ்ந்ததாக சான்றில் குறிப்பிடப்பட்டது. அதன் பிறகு மாலை நேரத்தில் பக்கிங்ஹாம் அரண்மனை உலகிற்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது. மரணத்திற்குப் பிறகு நிகழ்வுகள் அவரின் மூத்த மகன் சார்ல்ஸ் சார்ல்ஸ் உடனடியாக கிங் சார்ல்ஸ் மூன்று ஆக அறிவிக்கப்பட்டார். நாடு முழுவதும் பத்து நாட்கள் தேசிய துக்கம் கடைபிடிக்கப்பட்டது. எலிசபெத் இரண்டு அவர்களின் உடல் லண்டனில் உள்ள வெஸ்ட்மின்ஸ்டர் ஹால் இல் மக்கள் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டது. இறுதிச்சடங்கு செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று நடைபெற்றது. உலகம் முழுவதும் அரசியல் தலைவர்கள், அரச குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அவர் இறுதியாக வின்சர் கோட்டையில் உள்ள செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். முக்கியத்துவம் அவர் எழுபது ஆண்டுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டு வரை ஆட்சி செய்ததால் பிரிட்டனின் வரலாற்றில் மிக நீண்ட காலம் ஆட்சி செய்த மன்னர் என்ற பெருமை பெற்றார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என கூறி மீண்டும் ஆதித் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நான் உங்கள் Dhanush Kumar.